Astro Energy Vibes YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கிணத்துக்கடவுலிருந்து வெங்கடேஷ் கண்ணா. நம்ம வார வாரம் நம்ம சேனலில் ஜோதிட சம்பந்தமாக நிறைய நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக திருமணம் சம்பந்தமாக பார்த்துட்டு வரோம். ஜோதிடத்தில் திருமணத்தில் ஜோதிடத்தின் பங்கு என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஜோதிடத்தில் திருமணத்தை பற்றி எந்த மாதிரியெல்லாம் பார்க்கலாம், எதை என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஃபாலோ பண்ணிக்கிங்க, அந்த பெல் பட்டன் அமுத்திட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்லேருந்து வர நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். இப்போ நம்ம போன வாரம் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் வந்து அது உறவுகள், என்னென்ன உறவுகள் மூலயமா திருமணம் நடைபெறும், எது எதெல்லாம் உறவுகள் எப்படி இருந்தால் திருமணத்தில் வந்து நல்லாயிருக்கும், தாய் தந்தையர் எப்படி இருக்கணும், சகோதர சகோதரிகள்லாம் எந்த மாதிரி இருக்கணும், அவங்களுக்குள்ள இணக்கம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நவாம்சம் ராசி சக்கரத்தை பயன்படுத்தி பண்ணுறதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நட்சத்திர பொருத்தம்னு சொல்லக்கூடிய தசவித பொருத்தங்களை பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம். இந்த தசவித பொருத்தங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூல நூற்களில் பார்த்தீங்கன்னா இது தசவித பொருத்தங்களை பற்றி பெருசாக எதுவும் குறிப்பிடலை. இது பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 1935க்கு பிறகு தான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா சரியாக டைமெல்லாம் அது எக்ஸாக்டாக குறித்து வச்சிருக்க மாட்டாங்க. சில பேர் குறித்து வைக்கிறதில்ல, கடிகாரம் காலநர்கள்லாம் அப்போ இல்லாததுனால சரியாக அவங்களுக்கு சொல்ல தெரியாததுனால அவர் ரெண்டு பேருடைய பெயர் பொருத்தங்களை வச்சு தான் வந்து பேருடைய முதல் எழுத்துக்களை வச்சு தான் பொருத்தம் பார்த்தாங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் அந்த நட்சத்திர பொருத்தங்கள் அப்படிங்கிறது அது உருவானது. ஸோ அது அடிப்படையில் பார்த்ததுனால பிற்காலத்தில் என்னது அது ஒரு தொடர்ச்சியாகவே உருவாயிடுச்சு. பட் இருந்தாலும் ஒரு காலேஜுக்கு ஒரு படிப்புக்கு எப்படி அடிப்படை கல்வி முக்கியம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம என்னதான் பொருத்தங்கள் பார்த்தாலும் இந்த தசவித பொருத்தங்களும் ஒரு அடிப்படை தேவை அப்படிங்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது உண்மைதான். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தசவித பொருத்தங்கள் சொல்லக்கூடிய தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், சீத்திக்கம், மகேந்திர பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், வசிய பொருத்தம், வேதை பொருத்தம் அப்படிங்கிற அந்த 10 பொருத்தங்கள் இருக்குது. இதில் இந்த 10 பொருத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இருக்கணுமான்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் இருந்துட்டா சிறப்பு. 10 பொருத்தங்களும் 10 ஒரு சில ஜாதகங்களுக்கு அமையும், சில ஜாதகங்களுக்கு 7 பொருத்தம் அமையும், சில ஜாதகங்களுக்கு 6 பொருத்தங்கள் அமையும். ஸோ இதில் எந்த அளவுக்கு இருந்தால் நல்லது, எது ஸ்கேல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இந்த 10 பொருத்தங்களில் பஞ்ச பொருத்தங்கள் சொல்லக்கூடிய ஒரு 5 பொருத்தங்கள் தான் மிக மிக முக்கியமாக பார்க்கணும். இந்த 5 பொருத்தங்கள் வந்து கம்பல்சரி உங்களுக்கு வரணும். அப்படி இருந்தால் தான் அது சிறப்பு. அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தினப்பொருத்தம். தினப்பொருத்தம் அப்படிங்கிற போது ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, மகிழ்ச்சி, அவங்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை குறிப்பிடுறதுனால அது கண்டிப்பாக தினப்பொருத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அடுத்து கணப்பொருத்தம். கணப்பொருத்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கணப்பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ள ஒரு இருக்கிற 2 பேர் குணாதிசயங்கள், குணநலன்களை குறிப்பிடுறதுனால அந்த கணப்பொருத்தமும் இம்பார்ட்டண்ட்டாக வேணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீதிக்கம் அப்படிங்கிற போது அவங்க பெண்ணினுடைய ஆயுள், அவங்களுடைய விஷயங்கள், அவங்களுக்குள்ள ஒரு அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஒற்றுமை, ஆண் பெண்ணுக்குள்ள ஒரு ஒற்றுமை, இதெல்லாம் குறிப்பிடுறத அந்த ஸ்ரீதிக்கமும் மிக மிக முக்கியம். நான்காவது பார்த்தீங்கன்னா யோனி பொருத்தம். யோனி பொருத்தமும் கம்பல்சரி இருக்கணும். ரெண்டு பேருக்குடைய யோனி வந்து ஒரே யோனியாக வந்துடக்கூடாது. ஆண் யோனி ஆண் யோனி, பெண் யோனி பெண் யோனி அந்த மாதிரி வராமல் ரெண்டு எதிர்பாலின யோனியாக இருப்பது சிறப்பு. ஐந்தாவதாக தான் வந்து ரச்சி பொருத்தம் அப்படின்னு சொல்கிறோம். ரச்சி பொருத்தமும் மிக மிக முக்கியம். ரச்சி பொருத்தங்கள் வந்து மிக முக்கியமானது இருக்கிறதுனால அதை மாங்கல்ய பொருத்தம்னு கூட சொல்லுவோம். அதையும் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கணும். இது போக அடிஷ்னலாக வசிய பொருத்தம் இருந்துட்டா இது எல்லாத்துக்கும் விட மேன்மையாக கருதப்படுகிறது. ஸோ வசிய பொருத்தம் ஒரு ஆறாவது பொருத்தமாக இருப்பது சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி பொருத்தங்கள் வந்து இந்த தசவித பொருத்தங்கள் வந்து கம்பல்சரி இருப்பது மிகவும் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இந்த 5 இருந்தாலே போதுமானது. ஆறாவதாக வசிய பொருத்தம் இருந்தது அப்படின்னா உங்கள் ஜாதகத்துக்கு பொருந்துருச்சு அப்படின்னா மிகவும் சிறப்பானது, ரொம்ப சிறப்பான ஜாதகம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரி, இதெல்லாம் இருந்துருச்சு சார், நீங்கள் சொன்ன 5 ஜா 5 ஜா பொருந்தி இருக்கு, வசிய பொருத்தம் இருக்கு, போதுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இன்னும் சில விஷயங்கள் வந்து ரெண்டு ஜாதகத்துக்கு நம்ம அடிப்படையில் பார்க்கணும். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு மூன்றாவது எபிசோடில் சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன். மூன்றாவது எபிசோடில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, அது இது போக ரெண்டு லக்கணத்தையும் பார்க்கணும். ரெண்டு ஆண் பெண்ணுடைய லக்கண குணாதிசயங்கள் பார்க்கணும். ரெண்டாம் இடத்தை பார்க்கணும், ஐந்தாம் இடத்தை பார்க்கணும், எட்டாம் இடத்தை பார்க்கணும், 12ஆம் இடத்தையும் பார்க்கணும். கூடுதலாக ஏழாம் இடம் 7 8, அதாவது 2 5 7 8 11 12 இந்த இடங்களெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த எபிசோடில் நம்ம சொல்லியிருந்தோம். அதனுடைய முக்கியத்துவம் சொல்லியிருந்தோம். அதே போல் இந்த இடத்துலையும் நம்ம கூடுதலாக என்ன பார்க்கணும், இந்த 5 வித பஞ்ச பொருத்தங்கள் போக என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அடிஷ்னலாக வந்து ஆண் பெண் இருவருடைய ஹோரா சக்கரங்களையும் பார்க்கணும். அவங்களுடைய வருமானம் சம்பாதி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால ஹோரா சக்கரங்கள்ல பார்க்கணும். ஹோரா சக்கரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஆணுக்கு வந்து சிம்ம லக்கணமாக இருந்து அதில் சூரியன் சந்திரன் லக்கணம் இதெல்லாம் வந்து சிம்மத்திலே விழுது வந்து சிறப்பு. அப்போ ஜாதகர் வந்து சுய சம்பாதியம் ஒழுக்க நெறியோடு திட்டமிடலோடு வந்து குடும்பத்தை நடத்துவார், பிறரை சார்ந்து இருக்க மாட்டார் அப்படிங்கிறத குறிப்பிடும். பெண்ணுக்கு வந்து கடகலக்கணம் அமைவதே சிறப்பாக இருக்கும். பெண்ணுக்கு கடகலக்கணம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா சிறப்பாக இருக்கும். அங்கேயே வந்து லக்கணம் சூரியன் சந்திரன் குரு போன்ற கிரகங்கள்லாம் கடகலக்கணத்தில் அமரும் போது வந்து பெண்ணு வந்து அவங்களும் வந்து தன்னம்பிக்கையோட பிறரை சார்ந்து இல்லாமல் வாழ்வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறோம். இது ரெண்டும் இருப்பது சிறப்பு. இது இல்லாமல் மாறி மாறி இருந்தது அப்படின்னா பெண்ணு வந்து சிம்ம லக்கணமும் ஆணுக்கு வந்து கடக லக்கணம் இருக்கும்போது ஆண் வந்து பெண்ணையும் பெண்ணை வந்து ஆணும் சார்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாகிடும். அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை பார்த்துக்கிறது சிறப்பு அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா D3, இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு திருமண பொருத்தத்தில். ஏன்னா D3ல வந்து பார்த்தீங்கன்னா சோம்நாத் திரைகானு ஒன்று இருக்குது. இது செக்ஸுவல் வர்க்கம்னு கூட சொல்லுவாங்க. ரெண்டு பேரு கூட செக்ஸுவல் பாண்டிங் எப்படி இருக்கு? ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலாகிற முகாவாசி டைவர்ஸுக்கு இது ஒரு காரணம். அது வெளியே சொல்லலை அப்படின்னால பலவித காரணங்கள் சொன்னாலும் கூட அடிப்படை வந்து இந்த செக்ஸுவல் காரணங்கள் தான். அந்த செக்ஸுவல் வர்க்கத்தில் வந்து எப்படி இருக்கு? செக்ஸுவல் வர்க்கத்தில் வந்து 3ஆம் பாவம் 7ஆம் பாவம் 11ஆம் பாவம். இந்த 3, 7, 11 வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கணும். செக்ஷுவல் வயசில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்லா இருக்கணும். மினிமம் இந்த 3, 7, 11ல் 2 பாவகிரகங்களாவது இருக்கணும். ரெண்டு பேரும் ஜாதகத்தில் சுபகிரகங்கள் அமரக்கூடாது அப்படிங்கிறத மிக முக்கியமாக பார்த்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம், ஐந்தாவது வர்க்க சக்கரம்னு சொல்லக்கூடிய பஞ்சமாம்சம். பஞ்சமாம்சத்தில் வந்து இவங்களுடைய ஐந்தாம் இடம் எப்படி இருக்குது, காதல் எப்படி இருக்குது, ரெண்டு பேருக்குடைய அந்யோன்ய காதல் எப்படி இருக்குது, திருமணத்துக்கு அப்புறம் இவங்க காதல் எந்த அளவுக்கு இருக்கும், நல்ல பாண்டிங் இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அதையும் கன்சிடர் பண்ணணும். இதுக்கு அடுத்து D7 அப்படிங்கிற சப்தாம்சத்தை நம்ம பார்க்கணும். சப்தாம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பிறப்புடைய நிலை, ரெண்டு பேருடைய ஜாதகத்தை இணைக்கும் போது குழந்தை பிறப்புடைய நிலை எந்த மாதிரி இருக்குது. அப்கோர்ஸ் நம்ம ராசி சக்கரத்திலே பார்த்தாலும் கூட இது அடிஷ்னலாக D7ஐயும் நம்ம என்சூர் பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்கும், தைரியமாக நம்ம செய்யலாம். அப்போ D7ல் வந்து ரெண்டு பேருடைய ஜாதகத்தை பொறுத்து குழந்தை பாக்கியம் எந்த மாதிரி இருக்குது, எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக D9, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி D9ங்கிறது திருமணம். திருமணத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ரெண்டு பேருக்குள்ள திருமணத்துக்கு அப்புறம் என்னெல்லாம் இருக்கும், அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், மனமகிழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் D9ஐ பார்க்கணும். ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா D30. D30லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருடைய அந்த மன மகிழ்ச்சி, ரெண்டு பேருக்குள்ள இணக்கம், இதெல்லாம் வந்து D30யில் பார்க்கணும். கடைசியாக வந்து D60. D60யில் பார்த்தீங்க அப்படின்னா முற்பிறவி கர்மா, இவங்க ரெண்டு பேருடைய முற்பிறவி கர்மா எந்த மாதிரி இருக்குது அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கு, இவர் எப்படி இருக்கிறாரு, அவங்களுக்கு கர்மா எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்கும். நான் கம்பல்சரி இதை பார்க்கணும்னு சொல்ல வரல, ஆனால் ஒரு திருமண பொருத்தத்துக்கு இதெல்லாம் கூடுதலாக எடுத்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நம்ம ஒரு ரெக்கமெண்ட் பண்ணலாம், நம்ம ஒரு தைரியமாக சொல்லலாம், இது கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகாது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து ஜோதிடர்களுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம கூடுதலாக சொல்லணும். ஆனால் இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்து இப்போ நேராக கிளைண்ட்டை வந்து நம்ம ஜாதகத்தை கொடுத்து உட்காந்துக்கிற நேரத்தில் இதெல்லாம் பார்க்க முடியுமா, ஒரு ஜாதகத்துக்கு இவ்வளோ இவ்வளோ அனலைஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் சற்று கடினமான ஒரு விஷயம்தான். அதனால வந்து நான் பேரண்ட்ஸுங்களுக்கு பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் போகிற ஜோதிடர்கிட்ட அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஒரு நாள் கொடுத்துட்டு அடுத்த நாள் வந்து பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அவரும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்குறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஸோ ஜோதிடர்களுக்கு போதுமான டைம் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா ஜோதிடரும் சிறப்பான முறையில் பொருத்தம் பார்த்து இன்னும் கொஞ்சம் நன்றாக கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம போன உடனேயே வந்து நமக்கு எல்லாமே பண்ணிடணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒருவேளை நீங்கள் போகும்போது யாரும் இல்லை, நீங்கள் மட்டும் தான் கிளைண்ட்டாக இருக்கிறீங்கன்னா அவர் டைம் எடுத்து பார்த்து கொடுக்குறதுல தப்பில்லை. ஆனால் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, நீங்களே ஒரு 4-5 ஜாதகம் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க அப்படிங்கிற போது அந்த ஜாதகருக்கு வந்து கூடுதல் ப்ரெஷர், ஒரு அழுத்தம் ஏற்பட்டு ஜோதிடருக்கு வந்து சீக்கிரம் அந்த நட்சத்திர பொருத்தங்களும் அந்த கட்டங்களுடைய பொருத்தங்களும் பார்க்கறதுக்கு தான் அதிக டைம் கொடுப்பாங்க. ஸோ அதனால நீங்களே வந்து உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஜோதிடர்களுக்கு வந்து ஒரு போதுமான டைம் கொடுங்க. ஒரு நாள் கொடுத்துட்டு வாங்க, நான் நாளைக்கு வந்து பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லி. இல்லாட்டி இப்போ நான் டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு, ஆன்லைன் மூலயமாவே சம்மந்தப்பட்ட ஜோதிடருடைய ஃபோன் நம்பரை வாங்கி கன்சல்ட் பண்ணிங்க. ஆன்லைன் மூலயமாவே அவங்களோட வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணலாம், வீடியோ காலில் கன்சல்ட் பண்ணலாம். ஸோ அது மூலம் பார்த்தீங்கன்னா அவரும் உங்களுக்கு டைம் எடுத்து போதுமான பலன்களை சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் திருமண பொருத்தத்தில் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதுபோல் உங்களுக்கு ஏதாவது திருமண பொருத்தம் தேவைன்னா கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு என்னை தொடர்பு கொண்டு என்னை கான்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் தொடரும்போது நாங்களும் கொஞ்சம் டைம் எடுத்து தான் பார்த்து தருவோம். ஸோ பொறுமை இருக்கிறவங்க என்னை தொடர்பு கொண்டு கேட்கலாம். இது போன்ற மேலே நம்ம சேனலில் தொடர்ச்சியான ஜோதிட நிகழ்ச்சி அடுத்தடுத்த வாரத்தில் மீண்டும் திருமணத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலோட மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களோட விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அஸ்ட்ரோ வெங்கட் கண்ணா. மிக்க நன்றி.